ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசக்கியை கடத்திட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த ரவுடிங்க வந்து அவங்க பாண்டியம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவளை கடத்தியாச்சு, இப்போ அவளை தீர்த்து கட்டிடலாமா அப்படிங்கும்போது, ஆமாண்டா அவளை தீர்த்து கட்டிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்க சவுந்தர பாண்டி வந்து ஓடி வராங்க. ஐயோ நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடிங்கி சொல்கிறாங்க. அப்படிலாம் செய்திடாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, நீங்கள் என்னது மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்போ நான் அவளை என்ன தான் பண்ணணும் அப்படின்னு அந்த ரவுடி கேட்கும் போது, அப்போ பாண்டியம்மாட்ட வந்து சவுந்தர பாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா, நீ இந்த மாதிரிலாம் ஏதாவது தப்பு பண்ணிடாத, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான், சண்முகமும் முத்துப்பாண்டியும் நம்மளையும் வந்து அவள் போன இடத்துக்கே போக வச்சிருவாங்க, அதனால அந்த மாதிரிலாம் செய்திடாத, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, அவளை விட்டுரு அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியம்மா சொல்றாங்க, அது எப்படிடா அவளை விட முடியும், அவளை வந்து நான் தான் கடத்திட்டோம்ல, நான் அவளை தீர்த்து தான் கட்டுவேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, அப்புறமா சூடாமணி போன இடத்துக்கு தான் நம்ம ரெண்டு வரையும் அவனை அனுப்பி வச்சிருவானுங்க, அவனுங்களை பற்றி உனக்கு நல்லா தெரியாது, நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது, என்னடா அந்த மாதிரி நீ சொல்லிட்டு இருக்க திரும்ப திரும்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ரவுடி கேட்குறாங்க, இப்போ நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ பாக்கியம் வந்து அவங்க சவுந்தர பாண்டியை கூப்பிடவும், இப்போ இவா வேற கூப்பிட்டுட்டு இருக்கிறா, சரி நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன், ஆனால் நீ ஏதாவது ஏடா கூடம் பண்ணி வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி அங்கேருந்து கிளம்பி போகவும், அப்போ பாண்டியம்மா வந்து அந்த ரவுடி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அவன் சொல்ற மாதிரிலாம் அவளை விட்டுறாத, அவளை கடத்திட்டு வந்துட்டேல அவளை முடிச்சிரு, அவ உயிரோடே வரக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அந்த ரவுடி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பாண்டியம்மா நினைக்கிறாங்க, அவளை தீர்த்து கட்டணும், அந்த பழைய தூக்கி சவுந்தரபாண்டி மேல போடணும், என்னையா நீ ஜெயில மாட்டி விட்ட, என்னை ஜெயிலுக்கு போக வச்சே இல்ல, உன்னை நான் எப்படி நான் சும்மா விடுவேன், அவளை தீர்த்து கட்டி அந்த பழைய தூக்கி நான் உன் மேல போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உன் மகன் கையாலேயே நான் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு பாண்டியம்மா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கா வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியத்தை தான் காட்டுறாங்க. பாக்கியம் சொல்றாங்க, இசைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்ப சவுந்தரபாண்டி சொல்றாங்க, எப்படியாவது இசைக்கியை காப்பாத்திடுடா அப்படிங்கும்போது, அப்ப முத்துப்பாண்டி வந்து முறைச்சு பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இசைக்கியை தான் காட்டுறாங்க. இசைக்கு வந்து தீர்த்து கட்டுறதுக்காக அந்த ரவுடிங்க வரும்போது இப்ப இசைக்கு சொல்றாங்க, அங்க பாரு என் புருஷனை பத்தியும் என் அண்ணனை பத்தியும் உனக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாத்தையும் அவ்வளவுதான் சோழியை முடிச்சு போடுவாங்க அப்படிங்கும்போது, என்ன உன் புருஷன் போலீஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என் புருஷன் போலீஸு தான், ஆனா எங்க அண்ணன் யாருன்னு உனக்கு தெரியுமா, அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் அவங்க கையில நீ மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் உங்களோட நிலைமை அப்படிங்கிறாங்க. என்ன எங்களை வந்து மிரட்டிட்டு இருக்கிறே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரவுடி வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்துட்டு வரவும் கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே சண்முகம் வந்துருந்தாங்க. சண்முகத்தை பார்த்ததுமே இசைக்கு சொல்றாங்க, பாத்தியாடா எங்க அண்ணன் வந்துட்டார் அப்படின்னு சொல்லவும் சண்முகம் வந்து அந்த ரவுடிங்க எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சு இசைக்கை காப்பாத்திட்டு வராங்க. அப்போ எல்லா ரவுடிங்களும் தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. அப்போ இசைக்கு என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பதட்டமா இருந்துட்டு இருக்கும்போது சண்முகம் வந்து இசக்கியோட வராங்க. அவங்கள பார்த்ததுமே பாண்டியம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த இசக்கியோட சண்முகம் பையன் வாரான், எப்படி இந்த இசக்கியை காப்பாத்தினான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா அதிர்ச்சியோட இருக்கும்போது சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க, நல்ல வேளையை அவளை காப்பாத்தி அவன் கூட்டிட்டு வந்துட்டான், அவளுக்கு மட்டும் ஏதாவது நடந்துருச்சுன்னா அவ்வளவுதான், என்னை இவன் உயிரோடய விட்டுருக்கவே மாட்டான் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பாக்கியம் முத்துப்பாண்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இசைக்கை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப முத்துப்பாண்டி கேட்கறாங்க, உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அவ இருக்கிற இடம் அப்படிங்கும்போது எல்லாமே வந்து ஒரு சட்டையை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ற ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும் அப்ப சண்முகம் வந்து பிளாஷ்பேக்கா ஒரு கதையை சொல்றாங்க. இசக்கியை வந்து ஒவ்வொரு இடமா அவங்க தேடுறாங்க. அப்போ இந்த வீடியோ ஃபுட்டேஜை வச்சு அவங்க ஒவ்வொரு இடமா அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரவுடிங்க வந்து யாராவது பார்த்தீங்களான்னு சொல்லி ஒவ்வொரு கடையில அவங்க கேட்டுட்டு இருக்கவும் ஒரு கடைக்கு வராங்க. அந்த கடையில் வந்து அவங்க கேட்கும்போது அந்த ரவுடிகளை ஒருத்தன் வந்து அங்கே வந்து சில பொருள் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து ஆள் அடையாளம் தெரியாமல் அந்த ரவுடிக்கிட்டையும் போய் கேட்கும்போது அந்த ரவுடி வந்து இதை பார்த்துட்டு ஓட ஆரம்பிச்சிருந்தான். என்னடா இவன் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அந்த ரவுடிங்க தான். இதே இவனை ஃபாலோ பண்ணுனா போகிறோம், நம்ம தங்கச்சியை கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிக்கிட்டு அந்த ரவுடியை அடி அடின்னு அடிக்கவும் அடிச்சதுமே வந்து அவன் விஷயத்த சொல்லிடுதான். இசைக்கு எங்கே இருக்கிறத வந்து விஷயத்த சொல்லிடவும் இப்படிதான் இசைக்கை கண்டுபிடிச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து என்கிட்ட மாட்டல, எல்லாரும் தப்பிச்சு போயிட்டானுங்க, அதனால இசைக்கியை கடத்துனது யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி சொல்றாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி உனக்கு எப்படி தெரியும், உனக்கு யார் ஃபோன் பண்ணா அப்படிங்கும்போது இசைக்கோட ஃபோன்ல இருந்து சவுந்தரபாண்டி குரல்ல தான் எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. அப்போ சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, நான் உண்மையிலேயே நான் இசைக்கு கடத்தவே இல்லை, நான் சொல்ல போனாக்கி நான் இங்கே தான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாக்கியமும் சொல்கிறாங்க, ஆமாடா உங்கள் அப்பா காலையிலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கிறாரு, அவர் யாருக்குமே ஃபோன் பண்ணலை, இதுக்கு நானே சாட்சி அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. அப்போ எல்லாருடைய சந்தேகமும் வந்து யார் பக்கம் திரும்புதுன்னு பார்த்தோம்னா பாண்டியம்மாளை பார்க்குறாங்க. அப்போ பாண்டியம்மா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் செய்யலை, உங்கள் அப்பாவும் கடத்தலை, நானும் தப்பு பண்ணலை, உனக்கு தான் எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்களா அப்படின்னு முத்துப்பாண்டி பற்றி சொல்கிறாங்க. நீ தான் நிறைய பேரை கைது செய்திருப்பேல, அவங்கள யாராவது இசைக்க கடத்திட்டு போயிருக்கணும் அப்படின்னு பாண்டியம்மா சொல்லவும் இதை வந்து நம்ப மறுக்கிற மாதிரிக்கே சண்முகம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. பாண்டியம்மா தான் வந்து இசைக்கை கடத்தின விஷயத்தை வந்து சண்முகம் முத்துப்பாண்டியும் கண்டுபிடிப்பாங்களா, அடுத்து இந்த கதை எந்த மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.